ஆரம்பிக்கலாங்களா?
இந்த சீமான் கட்சி எப்படி அழிஞ்சு போச்சோ அதே மாதிரி தான் இந்த தாவைக்காவும் அழிய போகுது.
பாவியலா தினம் கத்தி மேல நடக்கிற மாதிரியே இருக்க என் பொழப்பு.
இந்த மாதிரி குறுக்க புலிகள் கடையில குறுக்க அணில் கணில் ஓடுதாடா. அவன் அவன் என்ன சொல்றான் பாரா, டேய் இருடா, கேட்டுட்டு கேட்டுட்டு கைதிட்டு என்ன சொல்றான்
விவரமா சொல்லுப்பா.
அது வந்து நான் ஒரு பொண்ணு ஆறு மாசமா காதலிச்சனே, அவன் என்னடானா திடீர்னு ஒரு நாள் அவன் புருஷன் கூட ஓடி போயிட்டானே.
உன்னுடைய பெருமையாலும் பெருந்தன்மையாலும் வென்று காட்டு. பொறுமை என்ற மரத்தின் வேர்.
ஏயா கத்துற?
அப்ப எழுபது அடி அவன் பின்னோக்கி போவது, ஏழடி முன்னோக்கி பாய்வதற்கு என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளும். பதுங்குவது என்பது பாய்ச்சலுக்கு. பதுங்க தெரியும், பாயத் தெரியும், ஒருபோதும் பயங்கொள்ள தெரியாது. பயம் என்பது நம் பரம்பரைக்கே கிடையாது. அதைத்தான் அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது.
இப்பதான் பிரைட் ஆரம்பிச்சு.
அடுத்தவன் தோள் மீது ஏறி நின்று உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேன்மையானது என்கிறார். இந்த நிலத்தில் எந்த அரசியல் கட்சியாவது எவரோடும் கூட்டில்லை, தனித்துத்தான் போட்டி என்று அறிவிக்க ஒரு கட்சி இருக்கிறதா பேர். அப்படின்னா என்ன அர்த்தம்?
சத்தியமா தெரியாது சார்.
பக்கத்துல நின்னு பாக்குற வாய்ப்பை வாங்கி கொடுத்துட்டான் என் மகன். அது செத்தா பரவாயில்லைப்பா, செத்தா பரவாயில்லை.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
அதை தாண்டா நானும் சொல்றேன், நீங்க செத்தா பரவாயில்லைன்னு தாண்டா சொல்றேன். சோர்ந்துருவானோ அண்ணன், தலன்றுவானோ, மனசு உளைச்சலுக்கு ஆளாயிருவானோன்னு நினைக்கிறாள்டா என் தங்கச்சியல்.
அந்த கன்றாவிய நீ ஏன் கேக்குற?
செத்த தங்கச்சி செத்த தம்பி அண்ணங்க இன்னும் மிச்ச பேர் இருக்கான்ல, அவன் அடிக்கிறான். ஒரு தங்கச்சி அடிக்கிறாடா சுவிஸ்ல இருந்து.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
என்ன என்னப்பா அண்ணா, அண்ணா நீ சுதந்திராத அண்ணா, நீ கவலைப்பட்டாத, துவன்றாத, பாட்டுக்கு போய்கிட்டே இரு, போயிட்டே இரு. நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறி அப்படி அப்படி வந்துடா. ரொம்ப உடற்சோர்வு வரைக்கும் அரை கிலோ மாட்டுக்கறி ஆட்டிட்டா ஜிம்முக்கு போடா.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கம்.
போட கேலி பேச பேசிதான் இருப்பான், பேசிக்கிட்டு தான் இருப்பான்.
தின்னுட்டு தின்னுட்டு கோயில் மாடு மாதிரி திரியிறான்.
இன்னும் ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் ஏறின போது என்ன இதுல பேசணும்னா அதே அதே இதோட பேசுறேன்னா காரணம் யாரா?
எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு முட்டுன்னு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.
காரணம் யாரு? காரணம் யாரு?
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
கருணாநிதிக்கு இருபது வருஷம் கொடுத்தா, ஜெயலலிதாவுக்கு இருபது வருஷம் கொடுத்தா, கருணாநிதி மகன் ஐயா ஸ்டாலினுக்கு அஞ்சு வருஷம் கொடுத்துட்டா, ஐயா எடப்பாடிக்கு நாலு வருஷம் கொடுத்துட்டா.
சரி இப்ப என்னடா பண்ண சொல்ற?
ஒரே ஒரு முறை ஐந்தாண்டு வாய்ப்பு கொடுத்து பாடுறா. பூமியின் சொர்க்கம் அதை மாத்திரனால பாடுறா.
அழுகாரா? எனக்கு அழுக வருதா? இறக்கம் இல்லாம இருக்காங்கடா மனுஷங்க.
பிரபாகரன் மகன் சீமான் நிறுத்துற தேவேந்தருக்கு மறவர், நாடார், கோணர் எல்லாரும் நான் நிறுத்துற நான் நிறுத்துற தேவேந்திரர் போட போறியா?
நிறுத்துங்களேன்டா.
மீனவர் எல்லாம் போட போறியா? கருணாநிதி மகன் நிறுத்துற தேவேந்திரருக்கு, ஸ்டாலின் நிறுத்துற தேவேந்தருக்கு நீ எல்லாம் போட போறியா? இதாண்டா முன்னாடி இருக்கிற அரசியல்.
இப்பவே கண்ண கட்டுது.
பிரபாகரன் மகன் சீமான் நிறுத்துற மறவருக்கு தேவேந்திரர், நாடார், கோணர், மீனவர், பறையர் எல்லாம்
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
முடியாது.
இல்ல கருணாநிதி மகன் ஸ்டாலின் நிறுத்துறவருக்கு போட போறியா? இல்ல நடிகர் விஜய் நிறுத்துறதுக்கு போட போறியா? இல்ல எடப்பாடி பழனிசாமி நிறுத்துறதுக்கு போட போறியா?
பெரிய லிஸ்ட் ஒண்ணு போட்டுட்டு இருக்கான்.
லிஸ்டா?
யோ, ஏன் கத்துற? வேணா அங்க இருந்து கத்து, உடனே காது கேட்கும். இல்ல மெதுவா பேசியா.
சரி சரி, கோச்சுக்கிறாங்க.
இப்ப ரெண்டு கட்சியும் பேசிட்டு இருக்கிறப்ப புதுசா ஒருத்தவங்க வர்றாங்க குறுக்க, அவங்க வர்றாங்க.
நீ என் கூட வாடா, ஒளிமயமான எதிர்காலத்தை காட்டுறேன்.
இதை இப்ப தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கள்ட்ட வந்து கோட்பாட்டு அரசியல் இருக்கான்னா கோட்பாட்டு அரசியல் இல்லை.
என்னை அடிக்கிறதுலயே குறியா இருக்க.
கள அரசியல் இருக்கான்னா கள அரசியல் இல்லை. இல்ல செயல்பாட்டு அரசியல் இருக்கான்னா இல்லை. முழுக்க முழுக்க வாக்கு அரசியல் தான்.
இனிமேல் உன்னை யாராலும் திருத்த முடியாது.
தம்பி மாதிரியே சொல்ற, ஐ ஆம் வெயிட்டிங். எப்படி பார்த்தாலும் இருபத்தாறு மே மாசம் தெரிஞ்சிடும்ல, கொஞ்சம் காத்துருங்க. மழை பெஞ்சா உங்களால பேச முடியுமா? ஏன்னா தாள் நனைஞ்சு போயிடும். சொல்லுங்க சகோதரர் அஜித் இறங்குனீங்கன்னா இதை விட கூட்டம் வரும். என்ன பண்ணலாம்?
அடே, அப்படியெல்லாம் அவசரப்பட்டு பொசுக்குன்னு சொல்லக்கூடாதுப்பா. திடீர்னு அவனுக்கு எனக்கு கைகலப்பாயிருப்போ.
என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்துதான் இருக்கும். நயன்தாரா அவர்களை இறக்கி விட்டா இதை விட ரெண்டு மடங்கு கூட்டம் தான் வரும்.
ஒரு மகா கலைஞரை என்னோட ஒப்பிட்டு பேசின பத்தியாடா, அந்த ஒரு வார்த்தை தாண்டா மனசுக்கு மயில் இறகையில மருந்து போட்ட மாதிரியே இருக்கு.
நீங்க அதை கூட்டத்தை பார்க்காதீங்க, முன்வைக்கிற கொள்கையை பாருங்க. உருப்படாது இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் சேர்ந்து தான் அந்த நாட்டை நாசமாக்கிட்டே இருக்கிறீங்க.
கருத்தை சொல்வது வருத்தம்.
எந்த தலைவனும் இதயத்திலிருந்து மனசிலிருந்து மக்களின் வலியை மக்களின் பிரச்சனையை பேச மாட்டான். எல்லாம் ஒரு மூணு தாளில் எழுதி வச்சுட்டு பார்த்து படிக்கிறவன்.
வேண்டாம்ப்பா, உன்னோட திருவிளையாடல இதோட நிறுத்து.
பார்த்து பரீட்சை எழுதுற மாணவன் நல்ல மாணவனா? படிச்சுட்டு வந்து தேர்வு எழுதுற மாணவன் நல்ல மாணவனா?
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட. கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட.
மூணு பேருமே பார்த்தானே படிக்கிறாங்க. ஏ நீ என்னப்பா, எங்க ஐயா தான் வச்சிருக்காப்ல, பேசிட்டே வர்றாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. இதை பேசிட்டீங்க அப்படியா? அந்த தாள்
கருத்து சொல்வதற்கு எல்லாத்துக்கும் சுதந்திரம் இருக்குது, உரிமை சொல்வதற்கு என்ன நீங்க மிரட்டுறீங்க?
பெரிய தாள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சின்ன தாள். மழை பெஞ்சா உங்களால பேச முடியுமா? ஏன்னா தாள் நனைஞ்சு போயிடும். மக்களின் இதயத்துல காயமும் மனதில் வலியும் இருந்தா தான் மொழியா வரும். புரியுதா?
ஆமா, இது தத்துவம் வேற. உனக்கு என்னையா வேணும்?
அவரை ஒரு தடவை இப்படி நிக்க வச்சு இத்தனை கேள்வி இவ்வளவு நேரம் அரை மணி நேரம் நிக்கிறேன்ல, சிரிக்காத.
சிரிக்கிறானி வெக்கமா
வரமாட்டேங்கிறாருன்ற நேர கோட்டைக்கு வரேன்னு மட்டும் சொல்றாருல, என்னவே கேள்வி சிக்கனா சீமான் வச்சு செய்வியா? சொல்லு வேற என்ன? தம்பி மாதிரியே சொல்ற, ஐ ஆம் வெயிட்டிங். எப்படி பார்த்தாலும் இருபத்தாறு மே மாசம் தெரிஞ்சிரும்ல.
கொஞ்சம் காத்திருங்க. பொறுமை என்ற மரத்தின் வேர் எப்போதும் கசப்பா இருக்கும், கனி ரொம்ப தித்திப்பா இருக்கும்னு எங்க தலைவர் சொல்றாரு.
ஐயோ ஐயோ.
மாசித்தும் சொல்றாரு, பொறுமையும் உதவிற போர் தாண்டாங்கிறாரு. கொஞ்சம் பொறுமையா இருங்க. நன்றி, வணக்கம். கறியை முதல்ல என்ன பண்ணணும், கறியை வெட்டுற மாதிரி வெட்டிக்கணும். வெட்டிட்டு முதல்ல கொஞ்சம் உப்பு கறி எப்படி பண்றதுன்னு சொல்றாரு. முதல்ல
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நெஜ சமையல்காரனாவே மாறிட்டேன்.
நீ அவருக்கு போட்டியா இவருக்கு போட்டியா? எங்களுக்கு எந்த போட்டியும் கிடையாது. எங்களுக்கு பிடிச்ச ஒரே போட்டி ஆட்டுக்குடல் போட்டி தான்.
என்னது
இதுவா? மத்த ஒரு போட்டியில எங்களுக்கு இவன் எவனும் கிடையாது. நாங்க நாங்க நிக்கிற களமும் நிலம் வேற. என்னை கூட்டணிக்கு கூப்பிட்டவங்க கிட்ட ஒண்ணுதான் சொன்னேன்.
அதனால வேலை இருக்கணும் இருந்தாலும் சரி, வெட்டி பயிலா இருந்தாலும் சரி, எல்லா பயிலும் வந்துதான் ஆகணும். இது இந்த மத யானையோட உத்தரவு. என்ன
உங்க தலைவர் பக்கத்துல என் தலைவர் படத்தை வச்சா இருப்பீங்களா போயிருவீங்களான்னு ஒருத்தனும் வரல. புரியுதா?
இந்த பார், இப்படியே பேசிக்கிட்டு வெட்டி குத்துற முடியும். நீ வர வேணாம்.
தம்பி மாதிரியே சொல்றேன், ஐ ஆம் வெயிட்டிங். எப்படி பார்த்தாலும் இருபத்தாறு மே மாசம் தெரிஞ்சிரும்ல. கொஞ்சம் காத்து.
எத்தனையோ பள்ளம் வரும், மேடு வரும், அத்தனையும் தாண்டி அடிச்சு ஜெயிச்சு போயிட்டே இருக்கும். வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் இதேதான். ஆமா, அவர் கையால் சோத்தோட நல்லா இன்னும் அவர் நல்லா மக்களுக்கு நிறைய செய்வாரு. அதாவது சொன்னதையும் செய்யறாரு, சொல்லாதையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஆரம்பத்துல இருந்து பூரா போய்
இல்ல சொன்னதுல சொன்னதுல பத்து பர்சன்ட் தான் இருக்கு, சொல்லாததான் எக்கச்சக்கம் போட்டு செஞ்சிருக்காரு. அதனால அவர் உண்மையிலே நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் அவரு.
சாமி வேற ஏய் கூட்டு போங்கடா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.